Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயம். இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டார், அதிமுகவில் ஓபிஎஸ்ஸை இணைக்கலாம்னு சொல்லிட்டு. ஓபிஎஸும் ஒரு வார்த்தை விட்டுருந்தாரு, இன்னும் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டாக இருக்கேன், எந்த பதவி வேணான்ற மாதிரி. ஸோ அவர் அப்படியே வந்து கொண்டு வந்து உட்கார வைக்க முடியாது. முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் ஏதாச்சும் ஒரு முக்கியமான பதவி தரணும். அந்த பதவியை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கையும் வாபஸ் வாங்க முடியும். இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இணைஞ்சிட்டு இப்போ எல்லா மூல வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு குடைச்சலாக இருக்கலாம். அதுக்காண்டி கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வாபஸ் வாங்குறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு யுத்தியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சசிகலா காலில் வந்து முதலமைச்சரானதே சாணக்கியத்தனம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஆதரவாளர் பேசுனது தான் இதில் ஹைலைட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஏமாத்துறதுக்கு எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றத்துக்கு எந்த எல்லையை போவான்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஓபிஎஸும் யோசிக்கிறார், நம்ம ஒன்றிணைந்த அதிமுக உள்ளே போனோம்னா என்ன பிரச்சனை வரும், என்ன சிக்கல் வரும்ன்ற மாதிரி. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அழைப்பு எடுத்தாலுமே ஓபிஎஸ் யோசிக்கிறாரு, பொதுச்செயலாளர் வழக்கில் ஏதாச்சும் வந்து பாயிண்ட் இருக்கான்ற மாதிரி. ஸோ அவங்களும் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. செயற்குழுவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளருக்கு சொல்லியிருக்காங்க. மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினருக்கு அறிவுரை சொல்லி வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இதன் பின்னணியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஸோ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற ஒரே விஷயம், ஓபிஎஸ் சசிகலா இல்லைன்னா ஜெயிக்க முடியாதான்ற மாதிரி. ஜெயிக்க முடியும் ஜெயிக்க முடியாதுட்டு அடுத்த ஒரு விஷயம். அவங்க இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் 10,000 ஓட்டாச்சும் கிடைக்கும்ல, அதை மாதிரி கொண்டு போகிறாங்க. 10,000 ஓட்டுன்றது சும்மாவா? ஒரு நபர் பார்த்தீங்கன்னா 10,000 ஓட்டு வச்சிருக்கேன்னா அவங்க வந்து விலைக்கு வாங்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தெரியுது. அதிமுகவில் செல்வாக்கான நபர் ஓபிஎஸ் சசிகலா டிடி தானே, அவங்கள இணைச்சா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியுன்றதானே சொல்கிறாங்க. இப்போ இரட்டை தலைமை இருந்துச்சு. ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி தோத்தார், எம்பி எலெக்ஷனில் தோத்தார், சட்டமன்ற தேர்தலில் தோத்தாரு, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் நீக்கிறாரு, அதுக்கப்புறம் 10 தோல்வி. ஸோ இரட்டை தலைமை இருக்கும்போது தோல்வி அப்போ வந்து என்ன சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ்னால தான் இவ்வளோ தோல்வி, பி டீமு, திமுகவோட பி டீம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒற்றை தலைமைக்கு வந்து 10 தேர்தலை சந்திச்சிருக்காரு, 10லேயும் தோல்வி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா? அப்போ இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் வழக்கில் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் குறிப்பிட்டிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி நல்லா வந்து டீப்பாக பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இந்த வழக்கு கொடுக்குன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போக, சசிகலா பார்த்தீங்கன்னா மறுபக்கம் சுற்றுப்பயணம். சுற்றுப்பயணம் எங்கே போகிறாங்க? தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் விரைவில். ஆனால் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா மொதல் சுற்றுப்பயணம் ஒரு சுமார் தான் இருந்துச்சு, அது நல்லாலாம் இல்லை. ஆனால் ரெண்டாவது சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கதா சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் தரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி கட்சியை கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ட்டார்.
கூட்டணியில் தான் இருப்பார். டிடிவி தினகரன் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி க்கு டிடி தினகரனுக்கு துரோகம் பண்ணார்னா இந்த கட்சியை வச்சு ஓட்டை பிரிக்க முடியும். ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனியாக இருக்கார். ஓபிஎஸ் கட்சியில் இணைச்சாலுமே அவர் ஏமாந்தாலுமே டிடிவி தினகரன் இப்போ ஏமாற மாதிரி இல்லை. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து தெளிவாக இருக்கார். கட்சியை கலைக்க மாட்டேன் என்ன எக்காரணத்தை கொண்டும். அதிமுகவில் திருப்பி எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் வந்து வீம்பு வாதம் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா அந்த ஏமாத்துகிற வேலை, ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கொண்டு போனார்னா அப்போ டிடிவி தினகரன் அவரோட கட்சியை வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டை பிரிக்க முடியும். ஸோ தன்னை வந்து பார்த்திங்கன்னா தற்காத்துக்குள்ளே இந்த கட்சியை வச்சுருக்காருன்னே சொல்லலாம். ஸோ டெல்லி பார்த்திங்கன்னா இன்னொரு சில முடிவு எடுத்திருக்காங்க. எல்லாரையும் ஓர் அணியில் நினைச்சு எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை ஃபேஸ் பண்ணணும். முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்திங்கன்னா யார் அதிக கட்சி எந்த கட்சி பார்த்திங்கன்னா இடங்கள் கைப்பற்றுதோ அவங்க அந்த முதலமைச்சர் வேட்பாளர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு பண்ணலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. அப்போ அண்ணாமலையை மாற்றிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலையை மாற்றுறதுக்கான இல்லை. ஆனால் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை டெல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா வாய்ஸ் கம்மியாயிருச்சு. டெய்லி வந்து வேகமாக பேட்டி கொடுத்துருந்தவர் இப்போ பெரிய லெவலில் பேட்டி கொடுக்குறது இல்லை, கம்மியாயிடுச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக பேசுறதில்ல, திமுக அட்டாக் பண்ணி பேசுறதில்ல. ஸோ அதிமுகவையும் பெரிய லெவலில் இப்போ அட்டாக் பண்ணி இப்போ பேட்டியே கொடுக்குறதில்ல பெரிய லெவலில். ஸோ இதெல்லாம் வச்சுக்கும்போது டெல்லியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அதிருப்தி பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. ஸோ டெல்லியில் பார்த்தீங்கன்னா அடுத்த சாய்ஸ் வந்து தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க வேலுமணி வச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு சில பிளான்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டெல்லி எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கணிசமாக விலைக்கு வாங்கிடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உடன்பாடு வந்து எட்டியிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. பட் இதெல்லாம் உறுதியான தகவல் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பெரிய லெவலில் வேலுமணி வந்து அரசியல் பண்ணுவான்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. எடப்பாடி பழனிசாமி டேரெக்டாக எதிர்த்தானா அவரோட செல்வாக்கும் வேலுமணியோட செல்வாக்கும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா சசிகலா மாதிரி ஏதாச்சும் ஒரு சிறைக்கோ ஏதாவது வழக்கு சம்மந்தமாக போகிறாருன்னா அப்போ வந்து வேலுமணி ரைஸ் ஆகணும்னா அப்போ ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேலுமணி இப்போ ஒரு டிசிஷன் எடுத்து ஓபிஎஸ் சசிகலாவோட இணைஞ்சு இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு கம்மின்றாங்க. ஓபிஎஸ்ஐ இணைச்சாதான் ஜெயிக்க முடியுமா? தொண்டர்கள் அழுத்தம், நிர்வாகிகள் அழுத்தம் கொடுக்குற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸோட மகன்களும் பார்த்திங்கன்னா இப்போ தேனியில் மிகப்பெரிய லெவலில் சட்டமன்ற தேர்தலுக்காண்டு உழைச்சிட்டு இருக்கதா தகவல் இருக்குது. எதிரான சுட்டு பக்கம் இரட்டை இலை இல்லை, இரட்டை இலை இல்லாமல் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது, எப்படி ஜெயிக்கணும், ஸோ எந்த மாதிரி ஜெயிக்கணும்? ஓபிஎஸ் எம்பி எலெக்ஷனில் தோற்றுது, ஓரளவுக்கு கணிசமாக ஓட்டு வாங்கியிருந்தாலும் அதிமுக அங்கே தோல்வி. ஸோ சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா இல்லையா, சுயேட்சை சின்னமாக பார்த்தீங்கன்னா திருப்பி பலாப்பழத்தை யூஸ் பண்ணிடலாமான்ற ஒரு எண்ணத்துலலாம் எல்லாருமே இருக்காங்க. பட் இது கை கொடுக்குமா கேட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்குறதான வாய்ப்பு இருக்குது. சட்டமன்ற உறுப்பினராக எப்படியா போயிடணும். எம்பி எலெக்ஷன் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இல்லை, ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்திங்கன்னா தன்னை தக்க வச்சுக்கணும்னு சொல்கிறதுல பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து முழு மூச்சில் வந்து பயணிச்சிட்ருக்காரு. இப்போ இடைத்தேர்தல் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சார். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்க எம்எல்ஏக்களே பார்த்திங்கன்னா 2026 வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கல பட்சத்தில் அந்த சீட்டே வேணாம், தோல்வியை நம்ம வந்து தழுவுறதுக்கு போட்டி இல்லாமல் இருக்கலான்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அது எம்பி எலெக்ஷன்லேயே பார்க்க முடிஞ்சுச்சு. நிறைய வாரிசுகளை பார்த்திங்கன்னா களம் இறக்கிறதா இருந்துச்சு. குறிப்பிட பார்த்திங்கன்னா ராஜ் சத்யன், வி.வி. ராஜசெல்லப்பாவோட மகன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார் உறவினர் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் களம் இறக்கலாம். கேபி முனுசாமியோட மகன் சதீஷ், இவங்கெல்லாம் எதுக்கு இறக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இறக்குனா மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். ஆனால் மெகா கூட்டணி அமைக்கவே இல்லை. எடப்பாடியை நம்பி பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறது வேணாம், சட்டமன்ற தேர்தலை பார்த்துக்கலான்ற மாதிரி அமைதியாக இருந்துட்டாங்க. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் மகன் விட்டு தான் மாட்டினார். ஜெயக்குமார் மகன் டெபாசிட் வாங்க முடியாமல் பார்த்தீங்கன்னா தோத்துட்டார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் சவால் சட்டமன்ற தேர்தல் இருக்குன்றது ஒரு டவுட்டும் கிடையாது. எடப்பாடியை பொதுச்செயலாளர் ஏற்றுக்குவாரா ஏற்றுக்க மாட்டார்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. அது ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. திருப்பி மிரட்டை தலைமையை வர்றதுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் ஏற்றுட்டு கட்சிக்குள்ளே போனாலுமே ஓபிஎஸ் பக்கம் பெரிய லெவலில் டம்மியாக தான் பதவி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டம்மி பதவிக்கு அதிமுக இணைஞ்சிட்டு பேசாமல் பார்த்திங்கன்னா இந்த கேஸை நடத்தி கேஸ்னால் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறது தான் வந்து ஓபிஎஸ் வந்து லைம்லைட்லேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சசிகலா ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போனாலுமே வி.வி. ராஜா கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து சசிகலா சின்னம் கொடி பயன்படுத்தினா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம்ன்ற மாதிரி சொல்லி அந்த எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாந்தமாயிடுச்சு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா சசிகலா சின்னம் கொடிலாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி அணி தான் பயந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.